இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக்கிறங்க. இதில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வரும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். நீங்கள் 108 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இது ஒரு வழி. இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செரிமான மண்டலம், அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பற்றி நல்லா தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் நம்ம எப்படி உணவு பழக்கங்கள் என்ன, உணவுகள் என்ன, அது எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் எடிட் பண்ணல பார்த்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. கடைசி வரை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, இதுல வந்து 1 2 3 4 5 6 7 T1 இடையில குத்தணும். குத்துனீங்களா நான் T14 அங்கே வந்து குத்திக்கலாம். ஓகே, லங்ஸுக்குள்ள பாயிண்ட் தான். இந்த இடத்துல இருக்குல்ல, இந்த இடத்துல போட்டீங்கன்னு சொன்னாக்கா அந்த அந்த காய்ச்சல் வந்து சரியா போகும். காய்ச்சல் எல்லாம் நாங்க இங்க இப்போ அங்கே ஹெல்ப் பண்ணுங்க. தயவு சாப்பாடு நான் ஒன்றும் சொல்ல இங்க வர வரைக்கும். இந்த சிறுகுடல்ல என்ன நடக்குது? என்ன நடக்குது? அப்சார்ப்ஷன் நடக்குது. எது அப்சார்ப் பண்ணுது? எது அப்சார்ப் பண்ணுது? எது அப்சார்ப் பண்ணுது? நியூட்ரிஷன் அப்சார்ப் பண்ணுது. ஓகே, நியூட்ரிஷன் என்ன? நியூட்ரிஷன் என்றால் என்ன இருக்கு? குளுக்கோஸ் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, புரோட்டீன் பெப்டன் ஆகி அமினோ ஆசிட்ஸ் ஆகி அதெல்லாம் வந்து அப்சார்ப் பண்ணுது சொன்னீங்க. Very very good. அப்ப அந்த நியூட்ரிஷன்லாம் அப்சார்ப் பண்ணிட்டு என்ன பண்ணுது? அதை அப்சார்ப் பண்றதுக்கு உள்ளே உள்ள அமைப்பு இருக்கு. அதுக்கு என்ன பெயர்? வில்லே, வில்லே, விரலி, வில்லே, விரல் போன்ற அமைப்புடைய வில்லி அல்ல விரலி என்று சொல்லுகின்ற அமைப்பு இங்க இருக்கு. விரல்னா don't think this much, சும்மா சோட்டா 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 இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதை வந்து என்ன பண்ணும்? அந்த உறிஞ்சிகளை, நியூட்ரிஷனை, உணவுப் பொருட்களை, உணவு உயிர் சத்துக்களை உறிஞ்சி என்ன பண்ணும்? ரத்தத்துல கலக்கும். ரத்தம் எங்க போகும்? ரத்த சுழற்சியில ஹார்ட்டு போதா? ஹார்ட்டு போதா? ஹார்ட் இருந்தா போதா? அப்ப உடல் உறுப்புகள் எல்லாத்துக்கும் அனுப்பும். இது அனுப்பின உடனே நம்ம ரத்தத்துல உள்ள உயிர் சத்துக்கள், உயிர் வேதிப்பொருட்கள் லைக் காப்பர், மேக்னீசியம், மேங்கனீஸ், புரியுங்களா, சோடியம், பொட்டாசியம், இதெல்லாம் நிறைய இருக்குல்ல. அங்க போன உடனே அந்தந்த செல்கள் என்னென்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். ரத்தத்துல கலந்துச்சுல, ரத்தத்துல இருந்து கலந்து விரலியல் விரலி என்ற அமைப்பு அந்த உணவு சத்துக்களை, உயிர் சத்துக்களை, உயிர் வேதிப்பொருட்களை உறிஞ்சி ரத்தத்துல கலந்து it is being distributed all the tissues or cells of the body. இப்ப இங்க வந்த உடனே இங்க வந்து என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு தீங்கு தேவை, டபக்குன்னு எடுக்கணும். அப்ப நுகர்வதற்கு முகம், அதாவது நுகர்வது என்றால் வாசனையை உணர்வதற்கு தீங்கு தேவை, அப்ப எடுக்கணும். பார்வைக்கு என்ன தேவை அந்த எடுத்துக்கணும். இப்ப இங்க போனா என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் கால்சியம், கொஞ்சம் புரோட்டீன் கொடுத்து எடுத்துக்கணும். இந்த ஹேர்ல உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால்சியம் கொடுத்து எடுத்துக்கிறோம். எலும்பு போனோம் என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் பாஸ்பரஸ் கொடுங்க, கொஞ்சம் கால்சியம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பாஸ்பரஸையும் கால்சியம் எலும்பு எடுத்துக்கிறோம். எலும்பு என்ன? எலும்பு என்ன தேவை? கால்சியம் தேவை. அடுத்து பாஸ்பரஸ் தேவை, அதை எடுத்துக்கிறோம். அப்போ ஒவ்வொரு செல்களும் நீங்க சாப்பிடறதுக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கணும். அதை சாப்பிடுற செரிக்கப்பட்ட உறிஞ்சப்பட்ட உணவை ரத்தத்தில் கலக்கின்ற பொழுது அந்தந்த உறுப்புகள் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கிறோம். சரி, குளுக்கோஸ் யார் எடுத்துக்கிறது?
குளுக்கோஸா எடுத்துக்கிறது. அதே பற்றி எல்லா செல்களும் எடுத்துக்கிறோம், எக்ஸப்ட் எல்லா செல்களும் எடுத்துக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸப்ட் அந்த எலும்புக்கு வந்து தேவைப்படாது. அப்ப அந்த குளுக்கோஸ் வந்து எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். எனர்ஜி ஒவ்வொரு செல்லும் என்ன பண்ணும்? குளுக்கோஸை உள்வாங்கிக் கொள்ளும். அந்த குளுக்கோஸ் தான் வந்து என்னவாகும்? எனர்ஜியா கன்வர்ஷன் ஆகும். அந்த எனர்ஜியா கன்வர்ஷன் ஆகிறதுக்கு தான் அந்த ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜனும் குளுக்கோஸ் இருக்கிறப்ப ஒவ்வொரு செல்களுக்கும் எனர்ஜி கிடைச்சி புத்துணர்ச்சி ஆயிரும். நான் பேசுவதற்கு, நீங்கள் அமர்ந்திருப்பதற்கும், யோசிப்பதற்கும், வேலை செய்வதற்கும் என்ன தேவை? எனர்ஜி தேவை. அது குளுக்கோஸ் தேவை. ஓகே, அடுத்து நம்ம உணவுப் பொருட்கள் என்னென்ன, நியூட்ரிஷன் என்னென்ன இருக்குது, உணவுப் பொருட்கள் என்ன இருக்குது? என்னது? புரோட்டீன். முதல்ல சொல்லுங்க. குளுக்கோஸ், புரோட்டீன், ஃபேட்டு, நீர்ச்சத்து, நார்ச்சத்து, அடுத்து வந்து
Amino acid,
amino acid சொல்ல முடியாது, அதாவது மினரல்ஸ் சொல்லலாம், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லலாம். அப்ப உணவுப் பொருட்களை ரெண்டாக பிரிக்க வேண்டும். ஒண்ணு வந்து பெருமளவு உணவு, அதாவது மேக்ரோ நியூட்ரியன்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லுவோம். இந்த மேக்ரோ நியூட்ரியன்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னால் குளுக்கோஸ், ஃபேட்டு, புரோட்டீன். இது எதுக்கு தேவை? குளுக்கோஸ், புரோட்டீன் பிளஸ் வந்து ஃபேட் எதுக்கு தேவை?
வளர்ச்சி.
சரியான பதில் தான். அடுத்து குளுக்கோஸ் எதுக்கு தேவை? ஃபேட் எதுக்கு தேவை? எனர்ஜியை கன்வர்ஷன் பண்றதுக்கு தேவை. எனர்ஜிக்கு தான் தேவை. இந்த புரோட்டீன் வந்து எனர்ஜியும் கொடுக்கும், அது பாடி பில்டிங்கும் தேவைப்படும். பாடி பில்டிங்கும் தேவைப்படும். Protein cannot be stored, do you know? Protein cannot be stored. Cannot be, protein has to be converted as a peptone and amino acids then and there. Or otherwise, no, it will be eliminated through the kidney. Through the kidney. அன்னன்னைக்கு நீங்க எப்படி எலக்ட்ரிசிட்டி cannot be stored, அது மாதிரி புரோட்டீன் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. அதுக்காக தான் எக்ஸஸ் புரோட்டீன் எடுத்துடக்கூடாது அப்படின்னு. எக்ஸஸ் புரோட்டீன் எடுத்துடக்கூடாது. எக்ஸஸ் புரோட்டீன் எடுத்தீங்கன்னு சொன்னா கிட்னி அடி வாங்கும். அந்த படம் வச்சுட்டு இருக்காங்களே, பேர் என்ன?
ஆ தெரியும்.
போட்டோ வச்சுட்டு இருக்காங்க.
ஏதோ ஹெல்த் கேர், ஏதோ ஏதோ ஹெல்த் கேர் மாதிரி ஏதோ கடையா வச்சிருக்காங்க சார்.
அது பேர் நான் மறந்து போட்டோ வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நீ கொஞ்சம் குண்டா நான் பண்ண இங்க வாங்க சார் அப்படிம்பாங்க. யா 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 குண்டா இருக்க போனீங்கன்னா சார் இங்க வாங்க சார். எதுக்கு அப்படின்னு கொஞ்சம் குண்டா இருக்கீங்க சார். குழம்பு சாப்பிட்டீங்களே, அதுல புரோட்டீன் இருக்குது, ரைஸ்லேயே கொஞ்சம் புரோட்டீன் இருக்குது, அந்த பருப்பு குழம்புல புரோட்டீன் இருக்குது, காய்கறில புரோட்டீன் இருக்குது, இப்பெல்லாம் புரோட்டீன் இருக்குது, அதே போதுமானது. அப்படி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சோண்டு எடுத்துக்கணும், கொஞ்சோண்டு உள்ள எடுத்துட்டா போதும். அந்த வியாபார நோக்கில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய சாப்பிடுங்க, அப்பதான் திருப்பி திருப்பி வாங்குவாங்க. அப்படி அதெல்லாம் சாப்பிடணும். அப்ப உன்னுடைய வெயிட்டுக்கு எவ்வளவோ 80 கிலோனா 80 கிலோன்னு சொன்னா 80 கிலோ தான் எடுத்துக்கணும். இன் டோட்டல் நீங்க சப்ளிமெண்ட் 80 எடுத்துக்கூடாது. நீங்க சாப்பாட்டை என்ன சாப்பிட்டீங்களோ அதே கணக்குப்படியா எடுத்துக்கணும். ஸோ இது மாதிரி இருக்குது, அதை பார்த்துக்கணும். ஓகே, அது மாதிரி எதுக்காக சொல்லுவாங்க இதெல்லாம் Macro nutrients. அப்ப இது வந்து இந்த புரோட்டீன் எசென்சியல், this is essential. ஏன் எசென்சியல் சொன்னால் இது அமினோ அமிலங்களா மாறப்போகிறது. இந்த புரோட்டீன் வந்து பெப்டோன் ஆகணும், பெப்டோன் வந்து அமினோ அமிலங்களா போகணும். அமினோ அமிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா body building very very important, very very important only. But இந்த எவ்வளவு தேவை தான் எடுத்துக்கணும். ஓகே, இந்த ஃபேட் இருக்கு இல்லையா, உலகத்திலே சிறந்த உணவு என்ன தெரியுமா? ஃபேட். உலகத்திலேயே சிறந்த உணவு, மனிதனுக்கு ரொம்ப அற்புதமான உணவு ஃபேட், கொழுப்பு. எப்பா எனக்கு வந்து மூட்டு வலிக்கு சார், வாங்க அக்குபஞ்சர் பண்ணிக்கலாம். அதெல்லாம் சொல்லக்கூடாது, சாப்பாட்டை சரி பண்ண சொல்லுங்கன்னாரு. என்ன ஆயில் சாப்பிடுறீங்க அப்படின்னு. இதே மாதிரி ரிஃபைண்ட் ஆயில் சாப்பிட்றேன், கோல்டு எண்ணெய் சாப்பிட்றேன். முதல்ல இதை தூக்கி போயிட்டு கொஞ்சம் வீட்டு தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், இதை மூணையும் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மூட்டு வலி சரியாகும். சார் தேங்காய் எண்ணெய் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். இந்த தேங்காய் எண்ணெய் உலகத்திலேயே அற்புதமான பொருள். அதுல சோடியம் மானோலாரிக் ஆசிட் இருக்கு. தாய்ப்பால்ல மட்டும்தான் சோடியம் மானோலாரிக் ஆசிட் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இல்லை, அதை சாப்பிடான்னு சொன்னான். அதனாலதான் நம்ம ஹெக்டே அவர் சொல்றாரு, ஏன்னா 30 வரைக்கும் சொன்னாடானா தேங்காய் நல்லது, அதுல சோடியம் மானோலாரிக் இருக்கு சாப்பிடலாம்னு சொன்னடா. அப்போ வந்து அமெரிக்காரன் வந்து சாப்பிடாத சாப்பிடாதான்னு சொல்லிட்டு இப்ப இன்னைக்கு வந்து தேங்காய் சாப்பிடுறது நல்லதுன்னு சொல்றீங்களடா அப்படின்னு சொல்றாரு அவர். அப்ப அந்த தேங்காய் எண்ணெயோ தேங்காய் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இது வரைக்கும் நல்லெண்ணெய் தாளிச்சிட்டு கல்லெண்ணெய் தாளிச்சிட்டு திருப்பி தேங்காய் வச்சு கொஞ்சம் உடம்பு ஏற்றுக்கிட்டோம்னா கொஞ்சம் அந்த ட்ரைனிங் இருக்காது நம்ம ஸ்டமக்குக்கு. அதில் கொஞ்சம் ட்ரைனிங் ஒரு வாரம் விட்டுனா போதும். அப்புறம் தேங்காய் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக ஏற்றுக்கும். ஓகே,
வேர்க்கடலையும் அதையும் அந்த கொலஸ்ட்ரால் பேரை சொல்லி அதையும் பேன் அதையும் பயன்படுத்தி
அதையும் பேன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் சாப்பிட்டதுனாலதான் நோய் வந்துச்சு. எதை? அந்த ரிஃபைண்ட் ஆயில.
ரிஃபைண்ட் ஆயில்
அப்புறம் அவர் ஆராய்ச்சி பண்ண ஒரு மாசம் வந்து நல்லா செக் ஆட்டினேன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு பார்த்தா 100% நோ ஜாயிண்ட் பெயின். இது மட்டும் இல்ல, உடம்புல உள்ள அத்தனை ஜாயிண்ட் பெயின் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அதனால கொழுப்பு நல்லது, கொழுப்பு நல்லது. அல்ல நல்ல கொழுப்பை தாவர கொழுப்பா இருந்தாலும் மாமிச கொழுப்பா இருந்தாலும் சரி நீங்க சாப்பிடுறது நல்லது. எனர்ஜியை கொடுக்கக்கூடிய மாபெரும் சக்தி உடையது. அப்ப நம்ம ஒரு மனுஷனுக்கு வந்து 40-50 கிராம் தான் கார்போஹைட்ரேட் தேவைங்கிறான், 950 கிராம் கொழுப்பு தேவைங்கிறான். நீங்க 950 கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டு 50 கிராம் தான் கொழுப்பு எடுத்துறீங்க. அதனாலதான் நம்மளுக்கு நோய் வருது. அதுல உங்களுக்கு மாத்துறது வந்து கொஞ்சம் கஷ்டம். கொழுப்பு அவ்வளோ திங்கணுமா, ஹார்ட்ல பிளாக் ஆயிட போகுது அப்படின்னு சொல்லி. அதனால கொழுப்பு நல்லது, நல்ல கொழுப்பு நல்லது. ஓகேயா? அப்ப எனர்ஜி கொடுக்கறது வந்து carbohydrate and then protein and then fat. இதெல்லாம் மேக்ரோ நியூட்ரியன்ஸ் பெரிய அளவு தேவைப்பட்ட மேக்ரோ நியூட்ரியன்ஸ். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மிக குறைவாக தேவைப்படும், ஆனால் கட்டாயமாக தேவைப்படும். என்ன பாத்தீங்கன்னு சொன்னால் நார்ச்சத்து, நீர்ச்சத்து, அடுத்து என்னது மினரல்ஸ், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். இந்த நீர்ச்சத்துனா என்னது?
பாருங்க, வாட்டர், தண்ணி. 72% நம்ம உடம்புல வந்து தண்ணி தானே இருக்கு. அந்த மெயின்டைன் பண்றதுக்கு தண்ணி சாப்பிடணும், வெஜிடபிள் வாட்டர் சாப்பிடணும், அது நீர்ச்சத்துன்னு சொல்றோம். அடுத்து வந்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நார்ச்சத்து. நார்ச்சத்துனா சணலை சாப்பிடணும்னு கேட்கறான். சேனல் இருக்குல்ல, சேனல், அது சாப்பிடணும்னு கேட்கறான். நார்ச்சத்து என்பது அது கிடையாது. அதாவது சத்து குறைவாகவும் சக்கை அதிகமாக எது இருக்கிறதோ அதெல்லாம் நார்ச்சத்து என்று பொருள். ஃபைபரஸ் ஃபுட்னு சொல்லுவாங்க. அது வந்து குறிப்பாக காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் இவைகள்லாம் பாத்தீங்கன்னா சக்கை அதிகமாக இருக்கும், சத்து குறைவாக இருக்கும். அந்த சத்து மிக முக்கியமான சத்தாக இருக்கும். அதான் நீங்க நோட் the point. இப்ப 95% வந்து நம்ம அந்த இருக்குல்ல ஆப்பிள் வந்து 95% நீர்ச்சத்து இருக்கிறது. அந்த 5% இருக்குல்ல, அதுலதான் பாருங்க எண்ணற்ற உங்களுக்கு வந்து குளுக்கோஸ் இருக்கு, அது இல்லாம நிறைய மினரல்ஸ் இருக்கு. அது மிக நல்லது. அது மாதிரி நம்ம கொய்யாக்கா இருக்கு இல்லையா, அருமையான சத்துல உள்ளது. இப்ப இது மாதிரி நம்ம சாப்பாடு நார்ச்சத்து. இப்ப இந்த நார்ச்சத்து மிகையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நார்ச்சத்து புரிஞ்சு போச்சா? காய்கறிகள், பழங்கள், கீரைகள் தான் நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. அடுத்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொன்னேன் இல்லையா, இந்த கால்சியம், காப்பர், அப்புறம் மெக்னீசியம், மேங்கனீஸ், புரோட்டீன் அதில் போயிருக்குல்ல, மேங்கனீஸ், இது மாதிரி செலினியம், ஜிங்கு, பாஸ்பரஸ், இது மாதிரியான கொஞ்சம் சிறிதளவே தேவைப்படுகிற micro nutrients very important, very very important. But compulsory, கொஞ்சம் தான் கம்பல்சரியா தேவை, கொஞ்சம் தான் தேவை, ஆனால் கட்டாயம் தேவை. இது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அப்ப நார்ச்சத்து நீர்ச்சத்து வந்து நீர்ச்சத்து வந்து உடம்புடைய நீர்ச்சத்தை குளிர் கண்ட்ரோல சமநிலைப்படுத்துகிறது. இந்த ஃபைபரஸ் ஃபுட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், ஃபைபரஸ் ஃபுட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் செரித்தலை ஒழுங்குபடுத்தி, அது மாதிரி மோஷன் வரதுக்கு, அதாவது கான்ஸ்டிபேஷன் இல்லாம பாத்துக்கிறதுக்கு இந்த ஃபைபரஸ் ஃபுட் தான். இந்த மினரல்ஸ் சொன்ன இல்லையா, மைக்ரோநியூட்ரியன்ஸ், அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா regulating the I mean hormones secretion, சுரப்பிகளையும் ஹார்மோன்களையும் நொதிகளையும் அப்படி என்ன பண்ணுது, ரெகுலேட் பண்ணுது. அதான் மிக மிக முக்கியமானது. அப்ப இந்த ரெகுலேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம், நிறைய டிராபிக் இருக்குது, டிராபிக் போயில நம்ம பாட்டு கண்ண பண்ணி கார் ஓட்டி போனோம்னா அது எப்படி இருக்கும்? அங்க இருக்கிறது யாரும் ஒரே போலீஸ் ஸ்டாப் போ வா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்ப ரெகுலேட்டிங் தி அது மாதிரி இந்த கொஞ்சோண்டு தேவைப்படுற செலினியமோ இல்ல மெக்னீசியமோ மேங்கனீஸோ காப்பரோ, ஓகேயா, இது மாதிரி சோடியமோ பொட்டாசியமோ இது மாதிரிலாம் பாத்தீங்கன்னு சொன்னால் நம்ம உடம்பு மெட்டபாலிசம் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துவது, சீராக்குவதற்கு பயன்படும். ஓகே, ஸோ இது மாதிரி உணவுப் பொருட்கள் சாப்பிட்டீங்கன்னா இதெல்லாம் உறிஞ்சி என்ன பண்ணுவோம், ஸ்மால் இன்டெஸ்டைன் எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். டிஸ்ட்ரிபியூட் பண்றப்ப அதை அவங்க எடுத்துக்க வேண்டியதுதான். அவங்க என்னென்ன வேணும், கண்ணுக்கு என்ன வேணும், காதுக்கு என்ன வேணும், வாய்க்கு என்ன வேணும், பல்லுக்கு என்ன வேணும். பல்லுக்கு வந்து கால்சியம் பேசுறது எடுத்துக்க கொஞ்சம் எடுத்துக்கோ. அடுத்து ஹேருக்கு என்ன வேணும், ப்ரோட்டீன் தேவை, கொஞ்சம் கால்சியம் தேவை, சிங்கு தேவை எடுத்துக்கிறேன். அது மாதிரி ஒவ்வொன்றும் எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்துக்கிறாம இரும்பு தேவை எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிறாம சொன்னா டெஃபிஷியன்சி வரும். அதான் நீ சொன்ன மாதிரி எய்ட்ஸை விட நைட்ஸ் வந்து ரொம்ப மோசமானதுன்னு சொல்லி டாக்டர் ஹெல்த்தே சொல்றாரு. நைட்ஸ்னா என்ன?
சொன்னனே, அன்னைக்கு சொன்னனே, அது அப்ப அது சொன்னனே. நைட்னா என்னது? எய்ட்ஸ்னா தெரியுமா? எய்ட்ஸ்னா என்னது? AIDS. எய்ட்ஸ்னா என்னது? Acquired immune deficiency syndrome. அக்யூர்டா போய் தேடி இழுத்து வர்ற, தேடி இழுத்துக்கு வர்ற நோய்டான்ட்டான். இது வந்து NIDS, nutrition immune deficiency syndrome அப்படின்னு சொல்றான். அந்த ஹெக்டே சொல்றாரு, டாக்டர் ஹெக்டே சொல்றாரு, இது cardiologist, vice chancellor of Manipur Medical University. அவர் சொல்றாரு, ஏண்டா எய்ட்ஸுக்கு செலவு பண்ணாதீங்கடா, நெய்ட்ஸுக்கு செலவு பண்ணுங்கடா அப்படின்னு சொல்றாரு. எய்ட்ஸ்ல சாகிறவனுக்கு கவலைப்படாத, செத்து போறான். ஆனா நெய்ட்ஸ் இருக்குல்ல, இன்னைக்கு குழந்தைகள் 65 குழந்தைகள் வந்து ஊட்டச்சத்து இல்லாமல், உணவு சத்து உணவு இல்லாமல் துடிக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த நெய்ட்ஸ் எய்ட்ஸ் பண்ண செலவு அவங்களுக்கு கொடுங்கடா அப்படின்னு சொல்றாரு. He wrote a letter to the health minister. அவர் எழுதினாரு, you are not a health minister, you are disease minister அப்படின்னு எழுதினாராம். ஸோ அது மாதிரி அப்போ வந்து இந்த உணவு சத்துக்கள் வந்து ஒரு மனிதன் வந்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நியூட்ரிஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். என்ன சாப்பிட்டீங்க? 4 புரோட்டா, 3 இட்லி, 2 தோசை, இவ்வளோ ரைஸு, சாம்பார், ரசம். நோ. எவ்வளோ புரோட்டீன் சாப்பிட்ட, எவ்வளோ ஃபேட் சாப்பிட்ட, எவ்வளோ மைக்ரோநியூட்ரியன்ட் சாப்பிட்ட, அதுதான் கணக்கு. நான் என்னை பார்த்துருக்கேன், யாராச்சும் என்னை சாப்பிட பார்த்தீங்களா நீ? நான் முதல்ல சாப்பிட்டேன், பார்த்துக்கோ. நீங்க என்ன சாப்பிட்டேன் தெரியுமா? 2 முட்டை சாப்பிட்டேன். அதில் புரோட்டீன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது. அப்படிதான் நான் சாப்பிட்டேன். பொரியல் வந்து இவ்வளோ சாப்பிட்டேன். பொரியல் யாருக்கு தெரியும்? இவ்வளோ பொரியலில் சத்து இருக்குது. ரைஸ் எவ்வளோ சாப்பிட்டேன்? இவ்வளோ ரைஸ் சாப்பிட்டேன். அது வேஸ்ட்டு. கார்போஹைட்ரேட்ல ஒன்றும் இல்லாத அவ்வளோ சாப்பிட்டேன். 2 முட்டை சாப்பிட்டேன். அது மாதிரி நீங்க யோசிச்சு யோசிச்சு சாப்பிட்டு புரியல?
அதுதான் சார் எனர்ஜி. கார்போஹைட்ரேட் எனர்ஜி, அதனால எனர்ஜி.
நோ, அது தற்காலிகமாக எனர்ஜி. அந்த கார்போஹைட்ரேட் வந்து 40 கிராம் தேவை, 50 கிராம் தேவை ஒரு நாளைக்கு. நீ நம்ம தெரியாம என்ன பண்றோம், 7 இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்க அரை இட்லி சாப்பிட்டுட்டு நிறைய கொழுப்பு சாப்பிடுங்க, அப்ப உடம்புக்கு தெரிஞ்சிடும், ஓ இது வேஸ்ட்டு. அதை கன்வெர்ட் பண்ணிட்டு இந்த அரை இட்லி சாப்பிட்டீங்கல்ல, அது ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துல கன்வெர்ட் பண்ணிடும். இந்த கொழுப்பு சாப்பிட்டீங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கன்வெர்ட் பண்ணிட்டு, கொஞ்சம் கொஞ்சமா கன்வெர்ட் பண்ணிட்டு எனர்ஜி. என்னன்னு தெரியுமா நண்பர்களே, நீங்க சாப்பிடுற கார்போஹைட்ரேட்டை வந்து கஷ்டப்பட்டு ஃபேட்டா மாத்துது, கஷ்டப்பட்டு ஃபேட்டா மாத்துது. இங்க குளுட்டியல் மசில் என்ன இருக்கு, வயிற்றுல என்ன இருக்குது? ஃபேட்டு. எங்க கொழுப்பு சாப்பிடாத ஆளுக்கு தான் கொழுப்பு வருது. கொழுப்பு சாப்பிடாதான் குண்டா இருக்குது. நீங்க எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க வீட்டுல, நீங்க என்ன சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த கார்போஹைட்ரேட் தான் என்ன பண்ணுது, அப்படியே மாத்தி ஃபேட்டா மாத்துது. ஓகே, ஸோ அதனால கொழுப்பு நல்லது, நல்ல கொழுப்பு நல்லது. ஓகே, அது மாதிரி பார்த்துக்குங்க. சாதம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. தஞ்சாவூர்ல பிறந்துட்டு நெல் ஒழிக, ரைஸ் ஒழிக அவங்க சொல்லக்கூடாதுன்னு உண்மையை சொல்றேன். அதுலேயும் நல்ல ரைஸ் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது. Okay, thank you. Small என்ன பெருமூளை வேலை என்ன? லார்ஜ் மினிஸ்டர் வேலை என்ன?
ஏன்டா சொல்லி மாட்டீங்க, தப்பு வரைக்கும் எப்படின்னு சொல்ல போறாரு, மத்தவங்க சொல்லட்டும். இந்த டாக்டர் 2-3 பேர் இருக்காங்க. இதுல இதான் லார்ஜ் இன்டெஸ்டைன் சொன்னேன். இது ஏறு குடல், இந்த இறங்கு குடல் அப்படிலாம் இருக்குது. அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் உள்ள இது இருக்கு. லார்ஜினுடைய பணி என்ன?
கழிவுகளை
கழிவுகளை வெளியேற்றுதல். அதுக்கு முன்னுக்கு என்ன பண்ணுது? எடுத்த உடனே வெளியேற்றுதல். லார்ஜ் திரும்ப வந்தோடனே வெளியேற்றுதா? கழிவுகளை சேமித்து வைத்தல். தேவை அல்லாத சத்து பொருட்களை, அதாவது சக்கை பொருட்களை சேமித்து வைக்கிறது. வச்சுட்டு அது கலெக்ட் பண்ணிட்டு வச்சுட்டு எப்போ வந்து அந்த ப்ரெஷர், அந்த லார்ஜ் இண்டஸ்ட்ரியில ப்ரெஷர் வந்து ரெக்டத்துல போயிட்டு 40 mm ஹெச்ஜில வந்து அழுத்தம் கொடுக்கிறதோ அப்பதான் என்ன பண்ணும்? அப்ப என்ன பண்ணும்? சென்சேஷன் போகும். எங்க போகும்? பிரெயின் போகும். எப்ப நிரம்பிருச்சு போ போட்டு பாத்ரூம் அப்படின்னு சொல்லும். இப்படி is convenient, இப்படி is convenient. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து பாத்ரூம் போகிறோம். சில சமயத்தில் வேற மாதிரி இருக்கும், அது வேற விஷயம். அப்ப இந்த 40 mm அழுத்தம் கொடுக்கின்ற பொழுது நம்மளுக்கு என்னது, அந்த பாத்ரூம் போற சென்சேஷன் வருது. ஓகே, அடுத்த ஒரு கேள்வி. லார்ஜ் இண்டஸ்ட்ரி உறிஞ்சு நடக்குமா நடைபெறாதா? நடக்குமா நடக்காதா? நடக்குமா? உனக்கு நடக்காது, நடக்கும் சொல்லி பார்ப்போம். நடக்குமா நடக்காதா? நடக்கும். நீங்க வந்து அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன்ல உள்ள நீர்ச்சத்தை உறிஞ்சுகிற தன்மை உடையது, உணவு சத்தை உறிஞ்சுகிற தன்மை உடைய, when need, தேவைப்படுகின்ற பொழுது மட்டுமே உறிஞ்சும். லார்ஜ் இன்டெஸ்டைன் நேற்று முந்தின நாள் சாப்பிட்டாச்சு, முந்தின நாள் சாப்பிட்டாச்சு, இப்போ சாப்பிடல, லார்ஜ் இன்டெஸ்டைன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம சிஸ்டம் என்ன பண்ணணும்னா, அங்கே ஏதாச்சும் இருக்கா, சோர்ஸ் இருக்கான்னு பார்ப்போம், அங்கே ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கு இல்லையா, இதெல்லாம் உறிஞ்சிரும். தண்ணியும் குடிக்கல, தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். இப்ப இங்க இருக்க வால்யூம் இருக்குல்ல, அந்த வால்யூம் என்ன ஆயிரும்? வால்யூம் என்ன ஆயிரும்? கம்மியா. அந்த 40 mm ப்ரெஷர் இருக்கிறது வந்து 20 ஆயிரும். பாத்ரூம் வருமா? வராது.
கான்ஸ்டிபேஷன் வராது.
கான்ஸ்டிபேஷன். அப்ப இன்னும் சாப்பிடல, இன்னும் பாத்ரூம் போல, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் போயிட்டு என்ன பண்றாங்க? ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பாத்ரூம்ல போய் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ப்ரெஷர் கொடுத்தோன்னே என்ன ஆயிரும்? இங்க இருந்து ஏனத்துல என்ன ஆயிரும்? அங்கே ரத்த குழாய்கள் வெடிச்சிரும். அப்ப புண்ணாயிரும். அதான் மூலம் பௌத்திரம் அப்படின்னு சொல்றது. ஓகே, மூலம் என்னன்னு தெரியுமா? மூலம் என்ன தெரியுமா? தெரியுமா? தெரியாதா? எனக்கு தெரியாது. ஒரு நேரத்துல அக்குபஞ்சர் படிக்கையில நான் கேட்டேன், அந்த மேடம், மேடம் மூலம்னா என்ன மேடம் அப்படின்னு கேட்டேன். அவர் உண்மையிலே தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன்னு கிண்டல் பண்ணி நினைச்சிட்டு இருக்காங்க. மேடம் இதன் மூலம் அறிவது என்னவென்றால் தெரியும். இப்ப எழுதுறோம் இல்லையா லெட்டர், இதன் மூலம் அறிவது என்னவென்றால் நான் நன்றாக இருக்கிறேன், சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எழுதுவோம். அந்த சமயம் தான் தெரியும் எனக்கு. அவங்க நீங்க கிண்டல் பண்ணீங்க, இல்லை madam, I don't know மூலம் madam, I don't know about மூலம் மேடம்.
ஒண்ணு எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும்னா வந்திருக்கணும், ரெண்டு இல்லை, எப்படி தெரியும்? அப்புறம் தான் அதை பத்தி பார்க்குறப்ப மூலம் வந்து நம்ம மூலம் இருக்கிறது, உள் மூலம், வெளி மூலம், கீழ் மூலம், ரத்த மூலம், பௌத்திரம், இது மாதிரி. அப்ப இந்த மூலம் வந்து வர்றதுக்கு காரணம் வந்து மூலம் வருவதற்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிகமாக உணவுகளை எடுத்து, அதாவது போதுமான அளவு நீர்ச்சத்தையும் நார்ச்சத்தையும் எடுத்துக்காம இருக்கிறது தான். ஃபாரின்ல என்ன பண்ணுவாங்களா, அங்கெல்லாம் கொஞ்சமா சாப்பிடுவாங்க, நம்ம மாதிரி இவ்வளவு சோறு சாப்பிட மாட்டாங்க, நம்ம மாதிரி நிறைய சோறு சாப்பிட மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. ஒரு பிரெட் எடுத்துக்குவான், 4 மட்டன் பீஸ் சாப்பிடுவான், 4 சிக்கன் பீஸ் சாப்பிடுவான், அப்படிதான் சாப்பிடுவாங்க. அப்ப அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் நிரம்புவதற்காக சத்தில்லாத சக்கை பொருட்கள் இருக்குமாங்க. சத்தில்லாத சக்கை பொருட்கள் அது மட்டும் யூஸ் அப்ப அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன். அப்ப போதுமான அளவு தண்ணி சாப்பிடாம இருந்தால் என்ன வரும்? மலச்சிக்கல் வரும். போதுமான அளவு நீங்க ஃபைபரஸ் ஃபுட் நார்ச்சத்து சாப்பிடாம இருந்தால் என்ன வரும்? மலச்சிக்கல் வரும். ஸோ மலச்சிக்கல் தான் நோய்களின் தலைவர் என்று பொருள். நீங்க யூடியூப்ல போட்டிருக்க பாருங்க, நோய்களின் தலைவரை நீக்குகிற புள்ளி அப்படின்னு போட்டு. யாரா நோய்களின் தலைவர்? பட் அப்புறம் உள்ள போய் பார்த்தா மலச்சிக்கல் தான் நோய்களுடைய தலைவர் என்று இருக்கு. அப்ப மலச்சிக்கல் இருந்தாலே எல்லா சிக்கலும் வரும். மூளை வரும், பௌத்திரம் வரும், வலிக்கும், உட்காந்துருக்க முடியாது, இதெல்லாம் வரும். அப்ப அதை நம்ம மாற்றுமுறை மருத்துவம் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால், டைஜஸ்டிவ் ட்ராக்கை சரி பண்ணுங்க, பாக்கி எல்லாமே சரியாகி போயிடும். அதுக்காக தான் பேதி எடுத்துக்கணும், ஒரு 6 மாதத்துக்கு ஒரு பேதி எடுத்துக்கணும் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இருக்காது. அப்போ வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனை நீங்க ஒழுங்குபடுத்தினாக்க உங்களுக்கு நோய் வராது. முதல்ல நல்லா இங்க ஒட்டடை இருக்குது, ஒட்டடை இருக்குது, பெர்ஃப்யூம் அடிச்சுக்கிட்டா பெர்ஃப்யூம் அடிக்கணும். இங்கெல்லாம் குப்பைக்குள்ளெல்லாம் இருக்குது. ஓகே, அது ஓகே. முதல்ல இதை முதல்ல க்ளீன் பண்ணுங்க. அப்புறம் வந்து அது மாதிரி லார்ஜ் இன்டெஸ்டைனை க்ளீன் பண்ணாதான் நீங்க மற்றதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். அப்ப மலச்சிக்கல் இல்லாமல் நீங்க பார்த்துக்கிறது உங்களுடைய கடமை. ஸோ அப்படி மலச்சிக்கல் வந்தால், மலச்சிக்கல் வராமல் பார்த்து, மலச்சிக்கல் வந்தால் நீங்க அட்வைஸ் பண்ணு பேஷண்ட்டை, எல்லாம் சாப்பிடு, மெல்ல சாப்பிடு, எதாவது சார் பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடாது. Sir, you are expert doctor, you know everything, அதனால you tell me ஏதாவது சொல்லி அவங்க மைண்ட் எல்லாம் சாப்பிட்டியா பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடாது. I want specific recommendation from you doctor அப்படின்னா. அப்போ ஸ்பெசிஃபிக்காக என்ன சாப்பிடணும் சொல்லுங்க. ஃபைபர் அவங்க சமையல் சாப்பிடுங்க. அப்போ ஃபைபரஸ் பண்ண அவனுக்கு தெரியாது, அவன் வந்து அவங்களுக்கு இந்த ஆற்றல் தெரியாது. அப்ப காய்கறி நிறைய சாப்பிட்டியா, கீரை நிறைய சாப்பிடு, பழங்கள் நிறைய சாப்பிடுன்னு சொல்லணும். இதுதான் வந்து நான் சொல்றேன். தண்ணி நிறைய குடிக்கணும். எந்த தண்ணி சார்? டாஸ்மாக் கேட்பான். யோ கெச்சிட்டோ வாட்டரியா, இந்த தண்ணி எடுத்து காட்டணும், இந்த தண்ணியை குடிக்கணும் அப்படின்னு தண்ணி நிறைய போதுமான குடிக்க வேண்டும். அந்த தண்ணி குடிக்கணும்னு சொன்னால் என்ன ஆகும்னு சொன்னால், அந்த உடம்புல இருக்க தண்ணியெல்லாம் அப்சார்ப் பண்ணிடும். லார்ஜ் இருக்கிற தண்ணியை அப்சார்ப் பண்ணிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த 40 mm இருக்குல்ல ப்ரெஷர், அது குறைஞ்சி போயிடும். அப்போ தண்ணி பச்சை தண்ணி நிறைய குடிக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டாங்க மலச்சிக்கல் இருக்காது. J6 LI5 ரெண்டு வழி ST தண்ணி எப்படிங்க மலச்சிக்கல் வராது.
Ren 12, ST 36, LI 5, HA 6, LKG. Okay, இதுதான் இந்த புள்ளியை போட்டீங்கன்னா சரியா போயிடும். அப்போ உங்களுக்கு வந்து டைஜஸ்ட் சிஸ்டத்துல வந்து நம்ம பார்த்தது வந்து வாயிலிருந்து ஆரம்பிச்சோம். வாயில பல் இருக்குது, நாக்கு இருக்குது. நாக்குல வந்து 3 வகையான சுரப்புகள் இருக்குது. அந்த சுரப்புகள் வந்து அதில் சலைவா சுரக்குது, நாவடை சுரப்பிகள் சொன்னேன், கள்ள சுரப்பி சொன்னேன், கீழ்த்தாடை சுரப்பி சொன்னேன். இந்த சுரப்பிகள் எல்லாம் வந்து 80 வகையான மினரல்ஸ் சொன்னேன். அதில் மிக முக்கியமாக கால்சியம் இருப்பதாகவும், மெக்னீசியம் இருப்பதாகவும், மேங்கனீஸ் இருப்பதாகவும், சோடியம் இருப்பதாகவும், பொட்டாசியம் இருப்பதாக சொன்னேன். அது செரித்தலுக்கு பயன்படுது சொன்னேன். அது வந்து உணவை கூழாக்குவதாகவும், அந்த கூழாக்குவதனால் எளிதாக உள்ளே அனுப்புவதற்கு ஏதுவாகவும் இருக்குது என்று சொன்னேன். வாயிலேயே 20% செரித்தல் நடைபெறுகிறது என்று சொன்னேன். நீங்க வேகமாக சாப்பிட்டா அது தடைபடும், அதனால் செரித்தல் ஒழுங்காக நடக்காது என்று சொன்னேன். அதனால் சர்க்கரை வியாதி வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னேன். அடுத்து வந்து உணவு குழாய் போனதுக்கு ஸ்டமக்குக்கு போகணும்னு சொன்னேன். ஸ்டமக்கில் வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த வால் வந்து மியூகஸ் மெம்பரேன் வந்துட்டு தாங்க திறன் இருக்குன்னு சொன்னேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா பெப்சின், ரெனின், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மூணு சுரக்குன்னு சொன்னேன். அந்த பெப்சின் வந்து புரோட்டீனை பெப்டனா மாத்துது, அப்புறம் அமிலமா மாத்துதுன்னு சொன்னேன். அதுக்கடுத்து வந்து ரெனின் வந்து கேசினை சொன்னாங்க, கேசினா மாத்துன்னு சொன்னேன். HCl வந்து பசியை தூண்டுவதற்கும் கிருமிகளை கொல்வதற்கும் செரித்தலை ஊக்கப்படுத்துவதற்கும் பயன்படுதுன்னு சொன்னேன். அடுத்து வந்து செரித்த உணவு அந்த ஸ்டமக்கில் வந்து உணவுப் பொருட்கள் வந்து 4 மணி நேரத்தில் 6 மணி நேரம் இருக்குன்னு சொன்னேன். அங்கே செரித்தல் நடைபெறும் கூழாக சொன்னேன். எவ்வளவு ஹார்டான ஃபுட் சாப்பிட்டா கூட அங்கே இருக்கிற இந்த பெப்சின், ரெனின், ஹைட்ரோகுளோரிக் சேர்ந்து நல்லா செரிச்சிருன்னு சொன்னேன். அந்த உணவு வந்து சிறுகுடலுக்கு வரும்னு சொன்னேன். சிறுகுடலில் வந்து வில்லி விரலி என்ற அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு வந்து உறிஞ்சுன்னு சொன்னேன். அந்த உறிஞ்சிற சத்து வந்து ரத்த சுழற்சி மூலமாக உடலுடைய அனைத்து பாகங்களும் எடுத்துக்கணும்னு சொன்னேன். அதுல வந்து எண்ணற்ற எண்ணற்ற மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னேன். கார்போஹைட்ரேட் இருக்குன்னு சொன்னேன். இதெல்லாம் அமினோ ஆசிட்ஸ் இருக்குன்னு சொன்னேன். இதெல்லாம் வந்து அங்கங்கே தேவைப்படுகிற அந்தந்த செல்களோ திசுக்களோ அப்சர்வ் பண்ணிக்கும்னு சொன்னேன். அது எப்படின்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு காய்கறிக்காரர் வர்றாரு, அவர் தக்காளி வச்சிருக்காரு, வெங்காயம் வச்சிருக்காரு, எல்லாமே வச்சிருக்காரு, எல்லாம் வெஜிடபிள் வச்சிருக்காருல்ல. நான் போயிட்டு எல்லாத்தையும் கொடு, அதை கொடு, இது கூட கேட்பான். நம்மள்ட்ட என்ன இல்லையே அதை கொடு, நம்மளுக்கு தக்காளி கொடு, வெங்காயம் கொடு, அடுத்த ஆள் போனோம், ஐயோ கொஞ்சம் இது முள்ளங்கி கொடு, அது கூட வாங்கிக்கிறாங்க. அடுத்த உள்ள வேற வாங்குறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு செல்களும் திசுக்களும் அதுக்கு தேவையான பொருட்களை உறிஞ்சும் என்று சொன்னேன். 6 மணி நேரம் கழித்து ஸ்மால் இண்டஸ்ட்ரி வந்து அந்த செரித்தல் நடைபெறுகிறது சொன்னா, அதுக்கு அடுத்து வந்து லார்ஜ் இண்டஸ்ட்ரிக்கு வரும். லார்ஜ் இண்டஸ்ட்ரியில வந்து அந்த அதாவது என்ன சொல்லணும்னா வேஸ்ட் வந்து அங்கே அக்குமுலேட் ஆயிருக்கும். அந்த வேஸ்ட்டை வந்து அந்த 40 mm HC வருகின்ற பொழுது அழுத்தம் ஏற்பட்டு நம்ம பாத்ரூம் போக சொன்னேன். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய கல்ச்சர் படி காலையில தான் பாத்ரூம் போகிறோம். ஓகே, அது மாதிரி தான் ஏற்பாடு இருக்கிறது. இடையில தேவைப்பட்ட பாத்ரூம் போவோம் அந்த ரொம்ப 40 mm முறையில். அது மாதிரி நான் சொன்னேன். நம்ம அந்த Digestive System சரியா இருந்தால் தான் உங்களுக்கு நோய் வராது என்று சொன்னேன். அதுல வந்து சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் சொன்னேன். அந்த சத்துள்ள உணவுகள் வந்து மேக்ரோ நியூட்ரியன்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொன்னேன். மேக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் என்று சொன்னேன். மேக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து விட்டமின்ஸ், மினரல், நார்ச்சத்து, நீர்ச்சத்து என்று சொன்னேன். அந்த மேக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து கட்டுமான மெயினாக எனர்ஜி கொடுப்பதற்கு கட்டுமான பணிக்கு தேவைப்படுது என்று சொன்னேன். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ரெகுலேட்டரி ஹார்மோன்ஸுக்கு ரெகுலேட்டரி செக்ரேஷன் ரெகுலேட்டரி அப்படின்னு சொன்னேன். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு சர்க்கரை வியாதி கூட இந்த ரெகுலேஷன் பண்ணுறதுக்கு தான் தேவை. இப்போ செலினியம் தேவை, குரோமியம் இருந்துச்சுன்னா சர்க்கரை வியாதி வராதுங்கிறான். இப்போ இன்சுலின் இருக்கு இல்லையா, இன்சுலின் சுரந்தா கூட செலினியமும் குரோமியம் இருந்தால் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி ரெகுலேட் பண்ணுவதற்கு அந்த மைக்ரோ தேவைப்படுதுன்னு சொன்னேன். அடுத்து வந்து இந்த வேஸ்ட் வந்து லார்ஜ் இண்டஸ்ட்ரியில் இருந்து அக்குமெண்ட் ஆகி போதுமான அழுத்தம் கொடுத்து தான் மலச்சிக்கல் இருக்காது சொன்னேன். அப்போ மலச்சிக்கல் வராமல் இருப்பதற்கு நீர்ச்சத்து தேவை. நான் போதுமான அளவு தண்ணி சாப்பிடணும்னு சொன்னேன். போதுமான அளவு நார்ச்சத்து உணவுகள் சாப்பிட வேணும்னு சொன்னேன். இது வந்து கேபிச்சுவலாக நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னேன். வழக்கமாக பண்ணிக்க வேண்டும். சிலவங்க பார்த்தீங்கன்னா சிகரெட் அடிச்சு தான் பாத்ரூம் வரும், இந்து பேப்பர் பார்த்தா வரும், தந்தி பார்த்தா பேப்பர் வரும், பேப்பர் பார்த்தா சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு. அது மாதிரிலாம் பார்க்காம இயற்கையாக பாத்ரூம் போகிற மாதிரி வச்சுக்கணும். அப்படி பாத்ரூம் போகாம நம்ம வச்சிருந்தோம்னா நீர்ச்சத்தெல்லாம் உறிஞ்சிடும். அப்போ வந்து அந்த வேஸ்டுடைய அளவு குறைஞ்சி போயிடும். அப்போ வந்து கான்ஸ்டிபேஷன் வரும். கான்ஸ்டிபேஷன் வந்ததுக்கு பிறகு நிறைய அந்த அளவு குறைஞ்சதுனால ரொம்ப அழுத்தம் கொடுத்து பாத்ரூம் போகிறதுனால இங்கே வெடிப்பு ஏற்படும். அதெல்லாம் மூலம் வரும், பௌத்திரம் வரும், சீல் மூலம், உள் மூலம், வெளி மூலம். வெளி மூலம் என்று சொன்னால் இந்த பபுன் இது பூமர் வச்சு பசங்க ஊதுறாங்கல்ல, அது மாதிரி தான் வெளி மூலம். உள் மூலம் வந்து உள்ளே இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும். சீல் மூலம் வந்து சீல் வரும், நாரும். ஓகே, பகுத்திரங்க தான் இங்கே எல்லாம் வேரோடி, அங்கெல்லாம் வேரோடி இங்கே இருக்கும், அங்கெல்லாம் புண்ணாயிருக்கும். இதெல்லாம் வந்து வரும். இதெல்லாம் இங்கே சரி பண்ணுறதுக்கு மெயினாக பார்த்து சொன்னேன். இந்த கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நோய்களை தலைவர்னு சொன்னேன். அதுக்குள்ள பாயிண்ட்லாம் பார்த்தோம். நான் அவ்வளோதான் டைப். இது உங்களுக்கு டவுட் இருந்தால் கேட்கலாம். நடராஜன், ஓகே.
சொல்றது ஸ்டிக்கியா இருந்தா சார், ஸ்டிக்கியா, அதாவது ஒட்டுற தன்மையா இருக்கு இல்லையா, அது மாதிரி
குற்றத்தன்மையா
ஒரு சொல்றீங்களா, அது ஸ்டிக்கியா சொல்லுவோம்ல, அதாவது ஒட்டிக்கிட்டு இருக்க கூடாது இல்லையா, அது
ஒட்டிக்க அங்கேயா? அது வந்து சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் இந்த அது எப்ப நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்க தேவையில்லாத இந்த ஒவ்வாத உணவு சாப்பிட்றீங்க இல்லையா, குறிப்பாக கோல்டு நேரம் சாப்பிட்றீங்களா, அது மாதிரி வரும் பாத்துங்க. நீங்க அது மாதிரி சாப்பிட்றப்ப அது மாதிரி ஸ்டிக்கியா வரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா லார்ஜ் இன்டெஸ்டினுடைய ஜோடி உறுப்பு என்ன? லங்ஸ். லங்ஸ். அப்ப இந்த லங்ஸ் இருக்கையில வந்து லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கையில கான்ஸ்டிபேஷன் இருக்கணும், அல்லது வந்து லூஸ் மோஷன் போகும். இது சளி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுன்னா சளி சுரந்து என்ன ஆகும்? சளி சுரந்து அந்த உணவுக்குள்ள போய் லார்ஜ் இன்டெஸ்டின் போயிட்டு அது ஏழ்மையாக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். வேற ஏதாவது டவுட்?
நோயை ஃபுல்லாகி அந்த 40 mm ப்ரெஷர் வரும்போது தான் அந்த சென்சேஷன் வந்து அந்த ப்ராசஸ் நடக்கும்.
சேஞ்சஸ் வரும், அது நடக்கும். ஓகே, ஒன்று.
இது ரொட்டீன்.
அப்நார்மலா இப்போ லூஸ் மோஷன் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்கள் வரும்போது எப்படி ஓவர் கம் பண்ணும்?
சரியான கேள்வி, சரியான கேள்வி. அதாவது இந்த 40 mm காலையில இருந்து 40 mm இருந்தாலும் தூங்கிட்டு தான் இருப்பீங்க. 40 mm வந்துருச்சு, 3 மணிக்கு எந்திரிக்கல அப்படி எந்திரிச்சோடனே பாத்ரூம் போறோம். ஓகே, வெரி குட், சூப்பர். இது வந்து 40 mm இருந்தா கூட நம்ம ரொட்டீன் எந்திரிச்சோடனே போறோம், ரைட், ஓகே தான். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் லூஸ் மோஷன் அடிக்கடி போகுது அப்படின்னு சொன்னீங்க, பிரஷர் இருக்காது, ஆனா போகும்.
அப்போ அந்த ப்ரெஷர் இருக்காது, பட்
ஓகே, இது எப்படின்னு கேட்டாக்க நான் முன்னைக்கே சொன்னேன், அதாவது கழிவுகளை தேவையற்ற பொருட்களை நம்ம உடம்பு வந்து பட்சிக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அதனால என்ன பண்ணுவோம், நீங்க என்னைக்கு வந்து நம்ம வாந்தி எடுக்கிறீங்க வயித்தால போகும். நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடுறீங்க, அது உங்களுக்கு ஒத்துக்கிறாது உடம்பு. அப்ப நம்ம சிஸ்டம் என்ன பண்ணுவோம், ஏய் வாந்தி எடுத்துரு, வாந்தி எடுத்துரு. ஓகே, அது என்ன ஆகும், வாந்தி அடக்கி வச்சிருக்கீங்க. அப்ப என்ன ஆகும், பீஸ் பிரச்சனை பண்ணி அடக்கி வச்சிருக்கீங்கன்னா என்ன ஆகும், வீட்டுக்கு வந்து வயித்தால போகும். ஓகே, ஸோ இது வயித்தால போகிறது நல்லதா கெட்டதானா? வயிற்று நல்லதுதான், வயித்தாலேயே போயிட்டு கூடாது, டீஹைட்ரேஷன் ஆயிடும். அப்ப அதுக்கு லேக் ஆஃப் நாலேஜ் தான். சரி போனோமே, இது அந்த கெட்ட பொருளை சாப்பிட்டானே, புரோட்டா சாப்பிட்டானே, சரி 2 தடவை போயிருச்சு விட்டுறோம் இல்ல, 10 தடவை 15 தடவை போறது, டீஹைட்ரேட் ஆயிடுவான். அப்பதான் என்ன பண்ணணும், எஸ்பி போற போடணும். அப்ப எப்ப நாலேஜ் இல்லாம போகுதோ அந்த சிறு பெருங்குடலுக்கு, அப்ப என்ன பண்ணுவோம், எஸ்பி போற போட்டீங்கன்னா நின்று போயிடும். வெரி குட், சரியான கேள்வி. அடிக்கடி லூஸ் மோஷன் போறது வந்து அதை நிறுத்திக்கலாம். இது வந்து கொஞ்சம் லேக் ஆஃப் நாலேஜ், அந்த கழிவுகள் இருக்கிறப்ப தான் வெளில போகும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேளைக்கு ஒரு தடவை பாத்ரூம் போறது நல்லது. சிலவங்க 2 தடவை போறாங்க, சித்தர்கள் 2 தடவை போக சொல்றாங்க. அது வந்து பார்த்துக்கலாம். அதுக்காக நம்ம போயிட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது, அது இயற்கையாக இருக்குது. வேற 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 வேற.
நேசம் நேயர்களே வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நமது சேனலில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நிறைய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.